அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவின் மூலமாக என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, மீனராசிக்காரர்களுக்கு அடுத்து வரும் 15 நாட்கள் எப்படிப்பட்ட மாற்றம் நிகழப்போகிறது, அவர்களுடைய குடும்பம், வேலை மற்றும் தொழில் அமைப்பானது எப்படிப்பட்ட மாற்றத்தை எல்லாம் சந்திக்க போகிறது என்று தொடர்ந்து இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வாராகியம்மனை ரொம்ப பிடிக்கும்னா வாராகியம்மன் தாயே போற்றி போற்றி என்ன மந்திரத்தை மறக்காமல் 3 முறை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் குடும்பத்தில் நடக்கின்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு வழங்கப்படுதுங்க. குறிப்பாக இவர்களிடம் மாமியார் மற்றும் மருமகள் பிரச்சனை, செவ்வாய் தோஷத்தினால் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், மாயமந்திரம், மன அழுத்தம், உறவில் சிக்கல் போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு அளிக்கப்படுது. உங்களுக்கு இது போன்ற பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் மறக்காம ஸ்கிரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்களும் பயன்பெற்றுக்கோங்க. மீனராசிக்கார நேயர்களே, உங்களுக்கு அடுத்து வரும் 15 நாட்களும் எப்படிப்பட்ட மாற்றம் நிகழப் போகிறது என்று பார்க்கலாம். அதுல பூரட்டாதி 4ஆம் பாதத்திற்கு எப்படி இருக்குது என்று தொடர்ந்து இந்த பதிவில் நாம தெரிஞ்சுக்கலாம். ஞானகாரகனான குரு பகவானின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு சமூகத்தில் அந்தஸ்தும் செல்வாக்கும் இருந்து கொண்டுதான் இருக்கும். இந்த வைகாசி மாதமானது உங்களுடைய நிலையில சில மாற்றங்களை உண்டாக்கும் மாதமாக அமைய போகுதுங்க. ராசிக்குள்ள ராகு, ஏழில் கேது, விரயத்தில் சனி என நெருக்கடிகளை உங்களுக்கு உண்டாக்கினால் கூட மூன்றில் சஞ்சரிக்கும் உங்களுடைய ராசிநாதனின் பார்வைகள் 7, 9, 11ஆம் இடங்களுக்கு உண்டாவதால தம்பதியரிடையே ஒற்றுமை அதிகரித்து காணப்படும். கூட்டு தொழிலில் இருந்த பிரச்சனைகள் ஒரு வழியாக முடிவிற்கு வந்துவிடும். பிரிந்து சென்ற நண்பர்கள் மீண்டும் உங்களை தேடி வருவாங்க. திருமண வயதினருக்கு வரனும் வந்து சேருங்க. பெரியோரின் ஆசி, தெய்வ அனுகூலமும் உண்டாகும். வருமானத்தில் இருந்த தடைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். மேலும் பணம் பல வழிகளிலும் உங்களுக்கு வர ஆரம்பிக்க போகுதுங்க. வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு கண்டிப்பாக இந்த வைகாசி மாதத்துல ஒரு நல்ல வரனும் மறுமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குதுங்க. மேலும் உங்களுக்கு சுபிட்சங்கள் அதிகரித்து காணப்படும். தொழில் பணியில் இருந்த சங்கடங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த அனைத்து விதமான சங்கடங்களும் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த பண வரவுகளும் கண்டிப்பாக உங்களுக்கு இருந்து கொண்டுதான் இருக்கும். மேலும் உங்களுக்கு பொன் பொருள், ஆடை ஆபரணங்களும் வந்து சேரும். சிலருக்கு புதிய இடம் வாங்கும் நிலை கூட உண்டாகலாம். அரசியல்வாதிகள் நிதானம் காப்பதுதான் உங்களுக்கு நன்மையை தருங்க. விவசாயிகளுக்கு ஆதாயமானது முன்பு இருந்ததை விட இந்த வைகாசி மாதத்துல அதிகரித்து காணப்படும். பெண்கள் குடும்பத்தினரையும் வாழ்க்கை துணையையும் அனுசரித்து செல்வதால் நன்மை உண்டாகுங்க. மாணவர்கள் விடாமுயற்சி, கூடுதல் கவனம் செலுத்துவதால் மட்டுமே மேற்கல்வி முயற்சி அனைத்தும் நிறைவேறப் போகுது. உங்களுக்கான அதிர்ஷ்ட நாட்கள் மே 30, ஜூன் 3 மற்றும் 12. பரிகாரமாக தட்சிணாமூர்த்தியை வழிபட உங்களுக்கு நன்மைகளானது அதிகரிக்குங்க.
அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு கர்ம காரகனான சனி, ஞான காரகனான குருவின் அம்சத்துல பிறந்த நீங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொன்றிலும் தடைகளை சந்தித்து வருபவர்களாக இருப்பீங்க. இந்த வைகாசி மாதமானது உங்களுக்கு மாற்றங்களை உண்டாக்கும் மாதமாக இருக்க போகுதுங்க. உங்களுடைய நட்சத்திரநாதன் விரைய ஸ்தானத்துல, ராசிநாதன் மறைவு ஸ்தானமான மூன்றில் சஞ்சரிக்கும் நிலையில யோசிக்காமல் செலவுகள் செய்து சங்கடங்களுக்கு ஆளாக வேண்டிய நிலை கூட உருவாகலாம். என்றாலும் கூட வாரத்தின் முற்பகுதியில அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் பண தேவையை பூர்த்தி செய்வாருங்க. பொன் பொருட்களை வாங்க வைப்பாரு. சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் யோகத்தையும் உங்களுக்கு வழங்க இருக்கிறாருங்க. மூன்றில் சஞ்சரிக்கும் சூரியன் உங்களுடைய முயற்சிகளை வெற்றியாக்குவார். நெருக்கடிகளில் இருந்து விடுவிப்பாருங்க. குருவின் பார்வைகளால் உங்களை விட்டு விலகி சென்றவர்கள் விரும்பி உங்களுடனே வந்து சேருவாங்க. குடும்பத்துல சுபிட்சமும் தோன்ற போகுது. எதிர்பார்த்த பண வரவும் உங்களுக்கு வந்து சேருங்க. மேலும் உங்களுக்கு இதுவரை இருந்து வந்த கடன்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக அடைபட போகுது. வேண்டுதலை நிறைவேற்றுவதற்காக கோவில்களுக்கு சென்று நீங்க வருவீங்க. அரசியல்வாதிகளின் செல்வாக்கானது உயர்ந்து காணப்படும். மேலும் பெண்களுக்கு வாழ்க்கை துணையின் ஆதரவும் அதிகரித்து காணப்படும். இளம் பெண்களுக்கு திருமண யோகமும் உண்டாகுங்க. மேலும் நீங்கள் உங்களுடைய எதிர்பார்ப்பு அனைத்துமே நிறைவேறும். விவசாயிகள் கவனமாக செயல்படுவது அவசியம் தேவைப்படுது. மாணவர்களுக்கு இக்காலம் சாதகமாகவே அமையுங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நாட்கள் மே 30, ஜூன் 3, 8 மற்றும் 12. பரிகாரமாக சனீஸ்வரரை வழிபட சங்கடங்கள் விலகிவிடும். அடுத்து ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு கல்வி காரகனான புதன், ஞானகாரகனான குருவின் அம்சத்துல பிறந்த நீங்கள் சிந்தித்து செயல்படக்கூடியவராக இருப்பீங்க. இந்த வைகாசி மாதமானது உங்களுடைய செயல்களால் முன்னேற்றம் அடையும் மாதமாக அமைய போகுதுங்க. மேலும் மூன்றில் சஞ்சரிக்கும் சூரியன் மாதம் முழுவதும் நன்மையை உங்களுக்கு வழங்க இருக்கிறாருங்க. உங்களுடைய முயற்சிகளை வெற்றியாக்குவார். அரசு வழி செயல்களை நிறைவேற்றியும் தருவாருங்க. உங்களை வேகமாக செயல்படவும் வைப்பாரு. குருவின் பார்வைகளால் பணவரவானது அதிகரித்து காணப்படும். பொன் பொருள் ஆடை ஆபரணங்களும் சேரும். நண்பர்களால் ஆதாயம் உங்களுக்கு கிடைக்க போகுது. கூட்டுத் தொழில் உங்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடியதாகவே அமையும். வாழ்க்கை துணையின் ஆதரவானது அதிகரித்து காணப்படும். அலுவலகத்துல உடன் பணிபுரிவங்க உதவியாக இருப்பாங்க. வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு எதிர்பார்ப்பு அனைத்துமே நிறைவேறுங்க. வீடு வாசல் சொத்து சுகமும் உண்டாகும். பெண்களுக்கு இதுவரை இருந்த சங்கடங்கள் எதுவாக இருந்தாலும் அனைத்து விதமான சங்கடங்களும் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்குங்க. குருவின் பார்வையால நல்லவர்களின் நட்பு உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கை துணை உங்களை புரிந்து கொண்டு ஆதரவாக இருப்பாங்க. திருமண வயதினருக்கு மாங்கல்ய யோகமும் உண்டாகுங்க. அரசியல்வாதிகள் இக்காலத்தில் அவசர முடிவுகளை மேற்கொள்வதால் எதிர்மறையான பலன்களை ஏற்படுங்க. விவசாயிகள் கவனமாக செயல்படுவதுதான் நல்லது. மாணவர்களின் மேற்படிப்பு முயற்சி அனைத்துமே நிறைவேறும். உங்களுக்கான அதிர்ஷ்ட நாட்கள் மே 30, ஜூன் 3, 5, 12 மற்றும் 14. பரிகாரமாக ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளை வழிபட உங்களுக்கு நன்மை உண்டாகுங்க.
மீன ராசி அன்பர்களுக்கு இந்த வைகாசி மாதத்தினை பொறுத்தவரை அரசியல்வாதிகளுக்கு யோகமும் அனுகூலமும் அதிக அளவில் காணப்படும். உடல் உஷ்ணம் காரணமாக குழந்தைகளுக்கு உடல் தொந்தரவுகளும் அடிக்கடி ஏற்படும். குழந்தை பாக்கியத்துக்கு காத்திருப்போருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைக்கப்பெறுங்க. குடும்ப வாழ்க்கையில மன கஷ்டங்களும் ஏற்படும். விட்டு கொடுத்து சென்றால் மட்டுமே பிரச்சனைகள் ஏற்படாமல் தவிர்க்கலாம். சந்திரனின் ஸ்தானமாக இருப்பதால் உங்களுக்கு கோபம் அதிகமாகவே வரும். வெளிப்படும் பேச்சுகள் உங்களுக்கு ஆக்ரோஷமானதாகவே இருக்குங்க. 6ஆம் இடத்துல இருக்கும் சூரிய பகவானின் சஞ்சாரம் 3ஆம் இடத்துல இருக்குது. சூரிய பகவானின் இட அமைவால் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் முறையாக திட்டம் தீட்டி செயல்படுத்தினால் மட்டுமே நீங்க வெற்றி இலக்கினை அடைய முடியும். நிதானமாக எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு சாதகமானதாகவும் ஆதாய பலன்களை கொடுப்பதாகவும் இருக்குங்க. பயணங்கள்ல மிகப்பெரிய வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கை துணை மற்றும் உடன் பிறப்புகளால் உங்களுக்கு அனுகூலமான விஷயங்களே நடக்கப்பெறுங்க. 2ஆம் இடத்துல குரு பகவானும் ராகு பகவானும் கூட்டணி அமைத்து சஞ்சாரம் செய்ய இருக்கிறாங்க. இதனால பேசும் வார்த்தைகள்ல கவனமுடன் நீங்க பேச வேண்டும். பேசுவதற்கு முன்பு ஒரு முறைக்கு பல முறை நீங்கள் பேசுவதை யோசித்து பேசுதல் வேண்டுங்க. ஏழரை சனியின் தாக்கத்தின் காரணமாக ஒரு சில இடங்கள்ல பணத்தினை இழக்கும் நிலைக்கு கூட நீங்க தள்ளப்படுவீங்க. எனவே நீங்க பண விஷயத்துல அதிக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். முடிந்த அளவு அபாயம் தரும் முதலீடுகள் எதையும் நீங்க செய்யக்கூடாதுங்க. குடும்பத்துடன் வெளியூர் பயணங்களையும் நீங்க மேற்கொள்ள போறீங்க. பொருளாதார வரவு சிறப்பாக இருந்தாலும் கூட வீண் விரய செலவுகளால் கையில் இருக்கும் பணம் கரைந்து போகும் நிலை கூட ஏற்படுங்க. தான தர்மங்களை நீங்க செய்ய வேண்டும். மேலும் விஜயேந்திரர் வழிபாடு வாழ்க்கையில சகல நன்மைகளையும் உங்களுக்கு அருளக்கூடியதா இருக்குங்க. சூரிய பகவான் மேச ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு மே 14ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறாரு. சூரிய பகவான் ரிஷபத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வைகாசி மாதத்துல அங்கு ஏற்கனவே சஞ்சரிக்கும் குருவுடன் இணைந்து குரு ஆதித்ய யோகத்தை உருவாக்குறாருங்க. அதே போல ரிஷப ராசி அதிபதியான சுக்கிரனும் ரிஷபத்துல பெயர்ச்சியாகி ஆட்சி அதிபதியாக சம்பாதிக்க இருக்கிறாரு. மாதத்தின் நடுவில் புதனும் பெயர்ச்சியாக 9வது புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குறாரு. இதனால் 12 ராசியினருக்கும் கிடைக்கும் பலன்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுல மீன ராசிக்கு என்ன பலன் கிடைக்குதுன்னு தொடர்ந்து இதில் தெரிஞ்சுக்கலாங்க. மீன ராசியை சேர்ந்தவர்களுக்கு வைகாசி மாதமானது மிகவும் சிறப்பான பலன்கள் கிடைக்கும் மாதமாக அமையுது. உங்களின் தைரியமானது அதிகரித்து காணப்படும். உங்களின் நோய் மற்றும் கடனும் தீர்ந்துவிடும். வழக்கு விஷயத்துல நீங்க வெற்றியும் பெற போறீங்க. உங்களின் தைரியமானது அதிகரிக்கும் என்பதால எந்த ஒரு விஷயத்தையும் எளிதாக செய்து முடிப்பீங்க. இந்த மாதத்துல உங்களுக்கு நெருங்கியவர்கள், உடன் பிறந்தவர்கள் மூலம் மன அழுத்தமும் ஏற்படும். உங்களுடைய எண் முயற்சிகள் சாதக பலன்கள் உண்டாகும் என்பதால் கூடுதல் உழைப்பு போடுவது நல்ல வெற்றியை உங்களுக்கு பெற்றுத்தருங்க. பரிகாரமாக சூரியாஷ்டகம் தவறாமல் பாராயணம் செய்ய வேண்டுங்க. அப்படி செஞ்சு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை நீங்க சந்திக்கலாம். மேலும் நீங்கள் நினைக்கின்ற அனைத்து விதமான முயற்சிகளுக்கும் சாதக பலன்கள் உண்டாகும் என்பதில் நீங்க என்ன பண்ணணும்னா கூடுதல் உழைப்பு போடுவது தான் நல்லதுங்க. இதுவரைக்கும் மீனராசிக்காரர்களுக்கு அடுத்து வரும் 15 நாட்களும் எப்படிப்பட்ட மாற்றம் நிகழப் போகிறது என்று பார்த்தோம். இந்த பதிவானது மீனராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல பதிவாக இருந்திருக்கும் நம்புறேன். இது போன்ற பதிவுகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. மேலும் உங்களுக்கு வாராகியம்மனை ரொம்ப பிடிக்கும்னா வாராகியம்மன் தாயை போற்றி போற்றி என்னும் மந்திரத்தை மறக்காமல் 3 முறை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.